பிரான்சில் மாணவன் ஒருவரின் கொலை முயற்சி தாக்குதலை அடுத்து ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கடுமையான நிலைப்பாட்டினை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பாடசாலை மாணவர்கள் கத்தியை கொள்வனவு செய்ய தடை விதிக்கப் போவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். நோஜனில் உள்ள ஒரு கல்லூரியின் முப்பத்தி ஒரு வயது கல்வி உதவியாளரை பதினான்கு வயது மாணவன் குத்திக் கொன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மாணவன் ஏற்கனவே சிறுவர் துன்புறுத்தல் தடுப்பு நிலையத்தில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. மாணவனின் செயற்பாடு குறித்து அதிர்ச்சியடைந்த ஜனாதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். கத்தி விற்பனை தொடர்பான சட்டத்தை கடுமையாக்கப்பட உள்ளது. பாரிய நிதி தடைகளும் விதிக்கப்பட உள்ளது. கத்தி போன்ற ஆயுதங்களை இனி சிறுவர்களுக்கு விற்க முடியாது. அத்துடன் பதினைந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்வதற்கான திட்டத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் இணக்கம் தெரிவிக்காவிட்டாலும் சில மாதங்களில் இது தொடர்பான சட்டம் பிரான்சில் தனிப்பட்ட முறையில் அமுல்படுத்தப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சிறுவர்களுக்கு அனைத்து வகையான கூர்மையான ஆயுதங்களின் விற்பனையையும் உடனடியாக தடை செய்யவிருப்பதாக பிரதமர் பிரான்சுவா ஃபெய்ரூ தெரிவித்துள்ளார். கத்திகளை வாங்கும்போது வயது சோதனை செய்யும் முறையும் பொதிகளை பெற்றுக்கொள்ள பெரியவர்கள் கையொப்பமிட வேண்டிய அவசியமும் அமுலாக்கப்படும் என தெரிவித்துள்ளார். பாடசாலை கதவுகளில் ஆயுதம் கண்டறியும் கருவிகளை சோதனை செய்யும் முறையை அமுல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது.